அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது தூத்துக்குடி நேசரத் டைசிஸ்க்காக. தூத்துக்குடி நேசரத் டைசிஸ்ல திருநெல்வேலி டைசிஸ்க்கும் கோர்ட்ல அந்த தேர்தல் நடத்துவதற்கு வழக்கு நடந்து கொண்டிருந்தது. அப்போ இரண்டு திருமணத்துக்கு சேர்த்து ஸ்டேட்டஸ் கோ என்று தீர்ப்பு வந்தது. இந்த ஸ்டேட்டஸ் கோ என்று சொன்னால் எதுவும் புதிதான காரியங்கள் செய்யக்கூடாது. நடந்ததை நடந்த நடந்த அதாவது இப்பொழுது என்ன ஸ்டேஜில் இருக்கோ அந்த ஸ்டேஜில், அதாவது டே டு டே அஃபேர்ஸ் மாத்திரம், அதாவது அன்றாட செலவுகள் அது காரியங்களை மாத்திரம் நிர்வகிக்க வேண்டும் என்பதுதான் அர்த்தம். இங்கு பாரதிதாசன் என்கின்ற ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை திருநெல்வேலிக்கு நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் இன்று வரை பொறுப்பேற்க வரவில்லை. டிசம்பர் மூன்றாம் தேதி வா வாய்தா வருகிறது என்று எதிர்பார்த்தார்கள். அதை தள்ளி பதினாறாம் தேதி சென்றது. இப்படி தள்ளி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இங்கு ஜோதிமணி ஐயா வந்து எலெக்ஷன் நடத்தி முடிச்சார். அதை பற்றி நான் குறுக்க வரவில்லை. அவர் செஞ்சது எல்லாமே குல்மால் தான். நான் ரெண்டு பக்கமும் நான் எதிர்ப்பு கொடுத்து ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தேன். ஒரு பதில் கூட கொடுக்கவில்லை. அவர் வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜி என்பதற்கு ஒரு பர்சன்ட் கூட தகுதியற்றவர். ஏனென்றால் பாரதிதாசன் ஐயா வந்து அவங்க செனாடுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கவும் நான் நான்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நான்குக்கும் அவர் எனக்கு அழகாக தீர்ப்புரை கொடுத்து சீல் வைத்து கையெழுத்து போட்டு கொடுத்தார். ஆனால் இவரும் ஜோதிமணி ரிட்டையர்ட் ஜட்ஜி தான். ஆனால் அதை அவருக்கு இவருக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. ஆகவே எனக்கு நான் கொடுத்த நான் இருநூற்றி எண்பத்தி ரெண்டு பக்கம் எல்லாம் எடுத்துக்கொண்டு கொடுத்திருக்கேன். எனக்கு பதிலே கொடுக்கவில்லை. இதே ஒரு பெரிய சட்டப்படி தவறு. இப்போ எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. மூன்று போஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க. ஒன்று அவர்கிட்ட ஓயவா இருந்தவருக்கு போட்டிருக்காங்களாம். இன்னொன்னு இப்படி மூன்று பத பதவிகளை கொடுக்காங்க. ஒன்று வந்து யாருக்கு கொடுக்காங்க? ஜோதிமணி அவர் விதியை மீறி சீனியாரிட்டி சட்டத்தை மீறி புறம்பாக ப பணி நியமனத்தை மூன்று பேருக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மூன்று பேர் யார் என்று சொன்னால், அவருக்கு கார் ஓட்டிய ஜெயசீலன் அவருடைய மனைவிக்கு லேப் அசிஸ்டன்ட் கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் சாலமோன் ஓஏவா இருந்த அவர் மனைவிக்கு பிஜி அசிஸ்டன்ட் பதவி கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் இது போக பெண்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டுள்ளார். மூன்று விதவை பெண்களுக்கு, மூன்றாவது ஒரு விதவை பெண்ணுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டுள்ளார் என்று எனக்கு தகவல் வந்திருக்கிறது. இது எந்த வகையில் நியாயம்? இப்போ அதான் ஜோதிமணி கேட்கிறோம். இப்போ உங்களுக்கு எலெக்ஷன் நடத்துறீங்க, நாங்கள் அதை ஒண்ணுமே குறுக்க வரல, என்னத்தையும் பண்ணிட்டு போங்கன்னு விட்டாச்சு. சரியா? இப்போ ஜ முப்பதாம் தேதி டிசி எலெக்ஷன் நடக்க போகிறது. அது ஒரு பகுதி. இப்போ எதற்காக உங்களுக்கு டிரைவராக வந்தவருக்கும் ஆபீஸ் அசிஸ்டண்டா வந்தவருக்கும் இன்னொரு ஒரு விதவுடைய இதுக்கு மூணு பேருக்கு நீங்க போஸ்டிங் கொடுத்துருக்கீங்க? எந்த வகையில கொடுத்தீங்க? உங்களை தேர்தல் நடத்த கொடுத்தாங்களா, இல்லை இங்க நிர்வாகம் பண்ண கொடுத்தாங்களா? உங்களுடைய நெருங்கிய நண்பர், உங்க வீட்டு பக்கத்தில் உள்ளவர், உங்களோடு வாக்கிங் போறவர், என்கிட்ட முதல் முதல் நீங்க இந்த பொறுப்பு எடுத்தவுடன் என்னோடு கூட பேசினார். அவர் என்ன பேசினார்? நான் நான் உண்மையாகவே உங்களை உயர்ந்த இடத்துல வைத்திருந்தேன். ஆனால் அவர் போட்டார். அதுல இருந்தே நான் உங்ககிட்ட பேச்சுவார்த்தையை குறைச்சிட்டேன், உங்களை தேடி வருவதை குறைச்சிட்டேன். ஏனென்றால் நான் உங்களை பெரிய உத்தம புத்திரர் நினைத்தேன். ஆனா அது அசிங்கமான செயல். என்னன்னா, எத்தனை வே இது கவர்மெண்ட் எய்டட் போஸ்டர்ஸ் வேக்கன்ட் இருக்கு என்பதை குறித்து எனக்கு தகவலை தாருங்கள், நாங்கள் அத்தனை பேரையும் போட வேண்டும் என்று சொன்னார். அதிலிருந்து அவரோடு பேசுவதை நான் குறைத்து விட்டேன், உங்களோடு பேசுவதை மொத்தமாக குறைத்து விட்டேன். பாருங்க, இப்படி உங்க கூட வாக்கிங் பண்ண உங்களோட பார்ட்னர் தான். எத்தனை நான் இது போஸ்டிங் வந்து வெயிட் இது நான் இது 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 கவர்மெண்ட் போஸ்டிங் வந்து எத்தனை இருக்குது, வேகன்சி இருக்குது என்று என்னோட கேட்டார். இப்போ நீங்க மூன்று போஸ்டிங் போட்டிருக்கீங்க, இதை கொடுப்பதற்கு எந்த வகையில் உங்களுக்கு அதிகாரம்? நீங்க தேர்தலை நடத்த வந்தால் தேர்தல் நடத்த வேண்டும். அதுவும் ஸ்டேட்டஸ் கோ என்று சொன்னால் அமைதியாக கொஞ்ச நாள் இருக்க வேண்டும். அதுலேயும் இருக்க முடியவில்லை. இப்போ தேர்தல் நடந்து விட்டது, அதை பற்றி ஒரு தப்பு இல்லை, அதை விட்டுட்டேன். ஆனால் மூன்று அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கீங்க, இதுக்கு வெள்ளை அறிக்கை விட வேண்டும், இதற்கு வெள்ளை அறிக்கை விட வேண்டும், பிரஸ் மீட் கொடுங்க. நீங்க வந்து இப்ப தற்சமயம் தூத்துக்குடி டயசில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, பல லட்சங்கள் செலவு செய்து கொண்டிருக்கீங்க, விமானத்துல வாரீங்க போறீங்க, ஸ்டார் ஹோட்டல்ல தங்குறீங்க, எவ்வளவோ கோடிகளை சாப்பிடுறீங்க. எங்களுக்கு நீங்க வந்து விளக்கம் கொடுக்க வேண்டும். ஜோதிமணி ஐயா அவர்களே, உங்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன். இந்த எழுபது வயதுக்கு மேல இப்படிப்பட்ட அலிகேஷன் உங்களுக்கு எதற்கு வர வேண்டும்? வந்தீங்களா, தேர்தல் நடத்தீங்களா, போனீங்களான்னு போக வேண்டாமா? நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க முதல்ல பிளெயின்ல வந்து இறங்கி தூத்துக்குடிக்கு வரும்போது கட்சிக்காரங்களுடைய வாகனத்துல வந்தீங்க, கட்சிக்காரங்களுடைய டிக்கெட் பிளைட் டிக்கெட்ல வந்தீங்க. இதே பெரிய குற்றம். நீங்க திருநெல்வேலி டயசிஸ்ல இருந்து எனக்கு டிக்கெட் போடுங்க, இல்ல நீங்களே போட்டுட்டு கிளைம் பண்ணி வாங்கியிருக்கலாம். ஆனா இவங்க டிக்கெட் போட்டு இவங்க உங்களை வந்து அவங்க கார்ல ஏத்திட்டு வராங்க, டயசிஸ் கார்ல நீங்க ஏறி வரவில்லை. இதெல்லாம் நானும் ஏர்போர்ட்டுக்கு வந்தேன், அதான் நான் சொல்றேன். அப்போ ஆரம்பமே தவறு. அதுக்கப்புறம் ஒருத்தர் சாவியை கொடுத்து நீனே எல்லாத்தையும் பண்ணுங்கன்னு ஒரே பிரச்சனை குழப்படி வந்தோடனே அடுத்த வாரம் வந்து நான் கொடுக்கவே இல்லை, நான் ஆர்டரே போடல, அந்த சாவியை திரும்ப கொடுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டீங்க. இதெல்லாம் தங்கராஜா அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டீங்க. எல்லாம் நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். இப்ப தேர்தல் எப்படியாவது முடியட்டும், நிர்வாகம் வரட்டும் எல்லாரும் விரும்புகிறார்கள், நானும் விரும்புகிறேன். ஏதோ தேர்தல் முடிந்து விட்டது, ஓகே. ஆனால் இப்பொழுது இந்த மூன்று பதவி போட்டதற்கு காரணம் என்ன? இதை எனக்கு நேரிலோ இல்லை எழுத்துப்பூர்வமாகவோ இல்லை பிரஸ் மீடியா வழியாக திருமண்டல மக்களுக்கு சேர்த்தோ தெரியப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள். இது எனக்கு தகவல் வந்திருக்கிறது, இந்த மூன்று போஸ்டிங் போட்டிருக்கீங்க என்று. அவர்கள் இது நம்ம டைசிஸ் கட்டுடைய பணத்தை கொண்டு கெட்டிட்டாங்கன்னு சொல்லியும் அந்த தகவல் வந்து. இது இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள், இல்லை கொடுத்தேன் என்றால் கொடுத்தேன் என்று சொல்லுங்கள். இதை எப்படி கொடுத்தீர்கள்? ஸ்டேட்டஸ்கோ எலெக்ஷன் டியூட்டிக்கு வந்த நீங்கள் எப்படி இந்த மூன்று போஸ்டிங்கை போட்டீங்க? இதையும் தெரியப்படுத்த வேண்டும். ஏற்கனவே நீங்க நியமித்தவர்கள் நிறைய தப்பு செய்து பிரச்சனையாகி நீங்களே பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறீர்கள். ஏற்கனவே இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு கோர்ட்ல ஆர்டர் வந்திருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி டைசிஸில் ஒரு ஒரு குறைந்த வயதுல ஒரு மனித ஒரு பைய ஒரு பையனுக்கு நீங்க பெரிய பெரிய பதவிகளை ஒரே நாள்ல ஒரு வெள்ளை பேப்பர்ல டைப் அடித்து அவரை அடிச்சுட்டு வர சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க. இதுவே என்ன தப்பு நடந்துச்சுன்னு எனக்கு தெரியவில்லை. அப்படி கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
இதுவரைக்கும் கொடுக்காதவங்க இடையில இருபத்தி ஏழாம் தேதி கொடுத்தீங்க, அது தெரியவில்லை. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வயோதிப காலத்துல ஒரு நீதிபதியாகி ரிட்டையர்ட் ஆன பிறகு இந்த அவமானம் எதற்கு உங்களுக்கு? வந்தோமா தேர்தல் நடத்துறோமா போனோமான்னு போயிட்டு இருக்கலாம்ல. யாராவது உங்களை பற்றி பேசணுமா? ஒண்ணுமே பேசல. ஆகவே இது நியாயம். நான் வந்து காட்ஃப்ரே நோபல் இறங்குறது போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்பர்ல எவர் கை வைத்தாலும் நான் அமைதியா இருக்கும்னு நினைச்சுக்கிறாதீங்க. யார் கை வைத்தாலும் அது பாருங்க என்ன நடக்குன்னு பாருங்க. இனிலாம் உங்க நான் என் உயிர் போக வரைக்கும் போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர்ல கை வைக்க முடியாது, சொத்துக்களை விற்க விட மாட்டோம். ஏன்னா ராஜன் அண்ணே ஜெயிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். அவங்க கையில நிர்வாகம் போறது, அதுக்கு நான் வருத்தப்படவில்லை, சந்தோஷப்படுகிறேன். அண்ணன் தான் என் ஒய்ஃபுக்கு, இப்போ எங்கள் மாமியாருக்கு அக்கா பிள்ளைகள் தான், எனக்கு அதை பற்றி வருத்தம் இல்லை. ஆனால் தவறு செய்ய மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இனி இந்த வயோதிப காலத்துல உங்களை சுற்றி உள்ளவங்க பசி பஞ்சத்துல இருக்கிறாங்க, கை வைக்காதபடி பார்த்துக்கிடுங்க. நாங்கள் கழுகு கண் போட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம், எடுத்து உங்ககிட்ட கொடுப்போம். ஏன்னா ஒரு பைபாஸ் பண்ணி போடாதீங்க. ஏற்கனவே நீங்க தான் யார் அந்த சென்னை செனாடுல வேலை பார்த்த மார்ட்டினுடைய ஒய்ஃபுக்கு நீங்க அங்கிருந்து சென்னையில் உள்ளவங்களுக்கு தூத்துக்குடிக்குல போஸ்டிங் போட்டிருக்கீங்க, காலேஜ் லெக்சரர் பதவி கொடுத்துருக்கீங்க. இனி அதை செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இனி செய்யாதீங்க. அன்பா சொல்றேன். ஜெயலலிதாமா எவ்வளவோ தவறுகள் பண்ணாங்க, ஆனா கடைசி காலத்தை அவங்க நல்லது செஞ்சு நல்ல பேரை வாங்கிட்டு போனாங்க. அதே போல இது உங்களுக்கு கடைசி காலம், எழுபத்தாறு வயது ஆகிவிட்டது. இதற்கப்புறம் இன்னும் நூறு வருஷமோ இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்க போறீங்க, அது கடவுள் கையில் இருக்குது. ஆனால் தவறான காரியத்தில் நீங்க செய்ய மாட்டீங்க. உங்ககிட்ட கோடி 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 பணம் இருக்குது, சொத்து இருக்குது, உங்களுக்கு பணம் தேவையில்லை. ஆனால் உங்களை சுற்றி பசியாளர்கள் இருக்கிறார்கள், பஞ்சத்துல அடிபட்டவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் சூறையாடுவதற்கு நீங்க இடம் கொடுத்தாலும் அது உங்கள் மீது வந்து பழி விழும். இப்பொழுது அந்த நீதிபதி ஐயா உடனடியாக இந்த மூன்று போஸ்டிங்கையும் கேன்சல் செய்ய வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனை வெடிக்கும், போராட்டம் வெடிக்கும், மொத்தத்துல உங்க பேரு கெட்டு நாரி போகும் என்பதை இதன் மூலம் தெரிவிக்கிறேன். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.